எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் Mani Hari. 2023 எண்டு நோக்கி நாம் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த 2023 குறைஞ்சபட்சம் வந்து செம்மையாக எதிர்பார்த்த முக்கால்வாசி படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்த படங்கள்லாம் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இந்த வருஷம். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வசூல் கொடுத்த ஒரே படம் பார்த்திங்கன்னா jailer மட்டும்தான். என்னப்பா jailer மட்டும்தானா, லியோன்னு ஒரு படம் இருக்கே, அது உன் கண்ணுக்கே தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்க வந்தீங்கன்னா என்னோடய பதில் என்னென்னா, லியோ படத்தோட கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 350 க்ரோ தான். ஸோ இதுக்கு மேலே வந்து இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணவே இல்லை. இதுதான் வந்து உண்மையான ஒரு நிலவரம். ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, லியோ படம் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணுச்சுன்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் பர்ஃபார்ம் பண்ணது வந்து ரொம்ப ஆவரேஜ் தான் பண்ணுச்சு. ஆனால் இவங்க வந்து கொடுத்த பில்டப்பு, jailer படத்தை வந்து லியோ படம் வந்து பீட் பண்ணிடுச்சு அப்படின்னு விளம்பரப்படுத்துனது எல்லாமே வந்து ஃபேக்கான ஒரு விஷயம், எதுவுமே வந்து உண்மை கிடையாது. ஆனால் ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த படம் ஓடவே ஓடாதுப்பா, இந்த படம் அவ்வளோதான், இந்த டைரக்டர் வந்து போன படம் ரொம்ப மோசமாக எடுத்திருந்தாப்புல, இந்த ஹீரோ போன படம் வந்து ரொம்ப ஓவராக நடிச்சிருந்தாப்புல, ஓவர் ஆக்டிங்காக இருந்துச்சு. ஸோ இதுங்க ரெண்டும் வந்து சேர்ற இந்த படம் வந்து உருப்படாமல் தான் போகுது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கழுவி ஊற்றுறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவனுங்க மூஞ்சிலலாம் வந்து கரியை பூசி வசூல் வேட்டை ஆடின ஒரே படம் jailer படம் தான். ஸோ jailer படத்தோட வசூலை 2023 எந்த ஒரு தமிழ் படமும் முறியடிக்கவே இல்லை. இதுதான் உண்மையான ஒரு நிலவரம். என்னப்பா உண்மையிலே அடிக்கலையா? உண்மையிலே அடிக்கலைங்க. என்னப்பா சொல்கிற, சத்தியமாக அடிக்கலையா? சத்தியமாக அடிக்கல நண்பா. jailer படத்தோட வசூலை இது வரைக்கும் எந்த ஒரு படமுமே கிராஸ் பண்ணவே இல்லை. இது ஒரு சைடு இருந்தாலும் இங்கே நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தானுங்களே, இவரோட வந்து ஆட்டம் முடிஞ்சிருச்சு, இனிமேட்டு சினிமாவில் வந்து இவர் ஜொலிக்க முடியாது, இனிமேட்டு சூப்பர் ஸ்டாரு இவர் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு வருஷமாக வந்து எப்படி சொல்கிறது, ரஜினி சார் காலில் மட்டும்தான் உழுவுல, தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒதுங்கிடுங்கம்மா, இனிமேட்டு நீங்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரவே வராதிங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து காலில் உளுந்து இவர்கிட்ட கெஞ்சலை, அவ்வளோதான். பாக்கி எல்லா வேலையும் பார்த்துட்டானுங்க. ஆனால் இவனுங்க இப்படி பண்ணதுனால தான், இப்படி பேசுனதுனால தான் இவர் வந்து வீர் கொண்டு எழுந்து இவரோட செகண்ட் இன்னிங்ஸை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் ஜெயிலரில் வந்து இப்படி ருத்ரதாண்டவம் ஆடுவாருன்னு யாருமே வந்து கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஸோ இவரை மட்டும் விமர்சனம் பண்ணலை, இந்த படத்தோட டைரக்டர் நெல்சனையும் விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா பீஸ்டுன்னு ஒரு படம் வந்து செம்மையாக வந்து பல்ப் வாங்கினுச்சு. அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணிட்டு இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறாப்புல, கண்டிப்பாக இந்த படமும் தான் ஊற்றிக்க தான் போகுது. அதுவும் இல்லாமல் வந்து சன் பிக்சர் கூட வந்து நெல்சனை வந்து டைரக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு கூட சொன்னதாக ஒரு செய்தி கூட இருக்குது. ஆனால் ரஜினி சார் வந்து nelson தான் டைரக்ட் பண்ணோம் அப்படின்னு வந்து பிடிவாதமாக இவரை வந்து தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாப்புல. அப்படி இருந்தாலும் வந்து nelson மேலே வந்து பெருசாக யாருக்குமே வந்து நம்பிக்கை இல்லை. யாருக்குமே நம்பிக்கை இல்லைன்னா நான் யாரை சொல்கிறேன்னா, விநியோகஸ்தருக்கு நம்பிக்கை இல்லை, தேட்டரு உரிமையாளருக்கு நம்பிக்கை இல்லை. இவங்க யாருமே வந்து நெல்சனோட ஒர்க்கை வந்து நம்பவே இல்லை. ஏன்னா பீஸ்ட் படம் வந்து செம்மையாக வந்து நஷ்டத்தை கொடுத்துருக்கு இவங்க எல்லாத்துக்குமே. விநியோகஸ்தருக்கு நஷ்டம், அப்புறம் வந்து தேட்டர் உரிமையாளருக்கு நஷ்டம், ப்ரொடியூசருக்கு நஷ்டம். ஆனால் jailer படம் இந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு லாபகரமான ஒரு படமாக அமையும் அப்படின்னு இவங்க கனவுல கூட நினச்சி பார்க்கல. அப்படி ஒரு சம்பவத்தை இந்த jailer படம் பண்ணியிருக்குங்க. 2023 இதுவரைக்கும் வந்த எல்லா படத்தையும் விட 650 கோடி ப்ளஸ்ஸு இந்த படம் தான் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த படம் வந்து இன்னும் 100 நாளுக்கு மேலே ஓடி இருக்கும். பட் ஆனால் வரிசையாக நிறையா படங்கள் வர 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 இந்த படத்தை எடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்து தேட்டருக்காரங்க தள்ளப்பட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து இந்த படத்தை வந்து செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு நபர் திரும்ப திரும்ப பார்த்த ஒரே படம் 2023 jailer மட்டும்தான். ஆமாங்க, உண்மைதான். ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு படத்தை வந்து ஒரு தடவைக்கு மேலே பார்க்குறதே பெரிய விஷயம். ஆனால் ஒரு நபர் வந்து திரும்ப திரும்ப பார்த்த ஒரே படம் jailer மட்டும்தான். அது நடந்திருக்கு. ஏன் என்னையே எடுத்துங்களேன், நானே ஒரு படம் வந்து சரியில்லைன்னா நான் வந்து இன்ட்ரோலுக்கு முன்னாடியே எழுந்துச்சு வந்துடுவேன். ஆனால் செம்மையாக நல்லா இருந்துச்சுன்னா, அந்த படம் என்னை வந்து செம்மையாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுச்சுன்னா அந்த படத்தை நான் போர் அடிக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்ன மாதிரி தான் எல்லாரோட மனநிலையும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஸோ அப்படி தான் குடும்பங்கள் திரும்ப திரும்ப பார்த்த ஒரே படம் இந்த jailer மட்டும்தான். ஸோ jailer படத்தோட வசூல் 250 கோடி ப்ளஸ்ஸு. ஆனால் உண்மையான வசூல் என்ன தெரியுமா? இது கிடையாது. 800 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வந்து தெரிவிக்கலை, டிஸ்ட்ரிபியூட்டர் சைடும் சொல்லலை, தேட்டருக்காரங்களுக்கும் சொல்லலை. நானாக சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, 250 கோடி ப்ளஸில் வந்து ஒரு படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த படத்துக்கு கலாநிதி மாறன் அவர்கள் ரஜினி சாருக்கு கொடுத்த காரு, நெல்சனுக்கு கொடுத்த காரு, அனிருத்துக்கு கொடுத்த காரு, அப்புறம் nelson, அனிருத்து, ரஜினி சார் இவங்க 3 பேர்த்துக்கும் கொடுத்த அந்த செக் வவுச்சரு, அப்புறம் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண 1500 பேர்த்துக்கு செக் வவுச்சர், அப்புறம் வந்து கோல்டு பரிசாக கொடுத்தது, இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த படம் வந்து 800 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் கால்குலேட் பண்ணி பாருங்களேன், கரெக்டாக வரும். அந்தளவுக்கு இந்த படத்தோட வசூல் இருந்திருக்கு. இப்படி இருக்கிறதுனால தான், இந்த அளவுக்கு வசூல் பண்ணதுனால தான் jailer படத்தோட ப்ரொடியூசர் கலாநிதி மாறன் பணத்தை பரிசாக வாரி இறைச்சார். சும்மா சர்வசாதாரணமாக 650 கோடி ப்ளஸில் வந்து 650 கோடி மட்டுமே இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணிருச்சுன்னா இந்த அளவுக்கு வந்து இவர் வந்து பணத்தை வந்து பரிசாக கொடுக்கவே முடியாதுல்ல. இவ்வளோ ஒரு கிஃப்ட்டு, இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்டெல்லாம் வந்து கொடுக்கவே முடியாது. ஏன்னா இவங்க வந்து ப்ரொடியூசன் ஹவுஸ்லேருந்து வந்து இந்த படத்தோட official box office collection report வந்து ஷேர் பண்ணாங்க. அதில் கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இந்த படம் 650 கோடி ப்ளஸ் தான். ஸோ இதுலேருந்து தெளிவாக தெரியுது இந்த படம் வந்து 800 கோடி கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு. ஸோ இருந்தாலும் வந்து இவங்க சொல்லலை, நம்ம ஆனால் வந்து இவங்க கொடுத்த கிஃப்ட் வச்சரு அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த அமௌண்ட்டு கரெக்டாக வருதுங்க நண்பா. ஸோ 2023 பொறுத்த வரைக்கும் jailer தாங்க நம்பர் 1 மூவி தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். நல்ல ஞாபகம் வச்சுங்க, இந்த jailer படத்தோட வசூலை வந்து ரஜினி சாரோட படம் வேட்டையன் 2024 ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் தான் கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அடித்து தும்சம் பண்ண போகுது. ஸோ வேட்டையன் வந்தால் தான் பல பேர்த்துக்கு பயம் வரும். கண்டிப்பாக வேட்டையன் வருவாப்புல, வந்து பயம் காட்டுவாப்புல, இது நடக்கும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுங்க. ஸோ சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் Mani Hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.